ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை, கதைகள் மூலமாக கீதைக்கு ஓர் இணைப்பு. இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியார் தெய்வ திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா எழுதிய பகவத்கீதை உண்மையுருவில் ஸ்ரீமத் பாகவதம், சைதன்ய சரிதாமிர்தம் போன்றவற்றையும் மற்றும் மகாபாரதம், ராமாயணம் உள்ளிட்ட வேத சாஸ்திரங்களையும் அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்டது. பக்தரின் பண்பாடு ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் நான்கு அத்தியாயம் பத்தொன்பதை அடிப்படையாக கொண்டது. பகவான் விஷ்ணுவின் சக்தியாவேச அவதாரமான மன்னர் பிருது நூறு அஸ்வமேத யாகங்களை செய்ய ஆரம்பித்தார். இதனை கண்ட தேவேந்திரன் மன்னர் பிருது சக்தியில் தன்னை மிஞ்சி விடுவார் என்ற பயத்தினால் கவலை கொண்டார். அந்த யாகங்களில் பகவானும் அனைத்து சகாக்களும் கலந்து கொண்டனர். அதனால் பிருது மன்னரின் வளம் மேலும் உயர்ந்தது. பிருது மன்னர் தனது நூறாவது அஸ்வமேத யாகத்தினை செய்து கொண்டிருந்த பொழுது பொய்த்துறவு வேடம் அணிந்து சென்ற இந்திரன் யாக குதிரையை திருடிச் சென்றார். மாமுனிவர் அத்திரி மூலம் இதனை அறிந்த பிருதுவின் மைந்தன் அந்த போலி சன்னியாசி வேடம் அணிந்த இந்திரனை கொல்வதற்காக பின் சென்றார். உடனே இந்திரன் துறவி வேடத்தை கலைந்து யாக குதிரையை விட்டுவிட்டு யாரும் காணாமல் அவ்விடத்தில் இருந்து மறைந்து விட்டார். பிருதுவின் மகன் யாக குதிரையை மீட்டு யாகசாலைக்கு கொண்டு வந்தார். இந்திரனோ தனது சக்தியால் யாகசாலை முழுவதும் இருளடைய செய்து அந்த இருளில் தங்கச் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த யாக குதிரையை மீண்டும் திருடிக் கொண்டு சென்றார். தனது கையில் ஒரு கோலும் அதன் உச்சியில் ஒரு மண்டையோடும் வைத்துக் கொண்டு துறவி வேடத்தில் சென்ற இந்திரனை கொல்ல அத்ரி முனிவரின் வழிகாட்டுதலின்படி பிருதுவின் மைந்தன் விரைந்து சென்றார். பிருதுவின் மகன் வில்லில் அம்பினை பூட்டி நாணேற்றுவதை கண்ட இந்திரன் இம்முறையும் துறவி கோலத்தை கலைத்து யாக குதிரையை அங்கேயே விட்டுவிட்டு மறைந்தார். மீட்ட யாக குதிரையை பிருதுவின் மைந்தன் யாகசாலைக்கு கொண்டு வந்தார். இவ்வாறாக கபட சந்நியாசி வேடத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது இந்திரனே ஆவார். இவ்வாறு முறையற்ற சந்நியாச முறைகளை அறிமுகப்படுத்திய இந்திரனை கொல்ல பிருது மன்னர் தானே வில்லையும் அம்பையும் எடுத்து ஆயத்தமானார். இதை கண்ட யாகம் செய்யும் புரோகிதர்கள் பிருது மன்னரை தடுத்து, எங்கள் வேத மந்திரங்களின் ஆற்றலினால் இந்திரனை அழைத்து எங்கள் மந்திரத்தின் வலிமையினால் இந்திரனை யாகத்தீயில் பலியிடுவோம் என்று கூறி மிகுந்த சினத்துடன் வேள்வியினை செய்ய தொடங்கினர். அப்பொழுது பிரம்மதேவர் திடீரென்று அங்கே தோன்றி அவ்வேள்வியினை தடுத்தார். நீங்கள் செய்யும் வேள்விகள் மூலம் அனைத்து தேவர்களையும் மகிழ்விக்க விரும்புகிறீர்கள். ஆனால் இந்த தேவர்கள் இந்திரனின் பாகங்களே. அவ்வாறிருக்க இந்திரனை எப்படி நீங்கள் இச்சிறந்த வேள்வியில் கொல்ல முடியும்?
மேலும் நீங்கள் இந்திரனை எதிர்த்தீர்கள் என்றால் இந்திரன் ஏற்கனவே மேற்கொண்ட போலி சன்னியாசி வேடம் போன்ற தகுதியற்ற வழிமுறைகளை மேலும் மேலும் உருவாக்குவான். மாமன்னர் பிருதுவின் வேள்விகள் மொத்தம் தொன்னூற்று ஒன்பதாக இருக்கட்டும் என்று கூறினார். மேலும் பிரம்மா மன்னர் பிருதுவை பார்த்து, வீடு பேற்றிற்கான வழிமுறைகளை முற்றிலும் அறிந்திருக்கும் நீ மேலும் மேலும் வேள்விகளை செய்வதால் என்ன பயன் அடைய போகிறாய் என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பிரம்மா, உங்கள் இருவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். நீயும் தேவேந்திரனும் முழுமுதற் கடவுளின் பகுதிகளே ஆவீர். ஆகையால் உன்னிலிருந்து வேறுபாடற்றவனான தேவேந்திரனிடம் நீ சினம் கொள்ள வேண்டாம். இந்திரனை தர்மத்திற்கு புறம்பான பல்வேறு செயல்களை செய்வதற்கு தூண்டுகின்ற இவ்வேள்விகள் அனைத்தையும் நிறுத்துவாயாக. சற்று சிந்தித்துப்பார். வேள்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இடையில் இந்திரன் வேள்வி குதிரையை திருடியதன் மூலம் எவ்வாறு இடையூறு செய்தான் என்று அவன் அறிமுகப்படுத்திய கவர்ச்சிமிக்க இப்பாவச் செயல்கள் பின்னாளில் பொதுமக்களினால் பின்பற்றப்படும் என்று கூறினார். இறுதியாக பிரம்மா, பிருது மன்னனே, நீ பகவான் விஷ்ணுவின் ஒரு பகுதியாவாய். சமய அறநெறிகளை காப்பதற்காகவே நீ மன்னன் வேனனின் உடலிலிருந்து தோன்றினாய். இந்திரனால் படைக்கப்பட்ட இத்தரிகட்ட நெறிகள் பற்பல சமயங்களுக்கு காரணமாய் உள்ளன. அதனால் இப்போலிகளின் வளர்ச்சியை உடனே நிறுத்துக என்று அறிவுறுத்தினார். இவ்வாறு பிரம்மாவால் அறிவுறுத்தப்பட்ட பிருது மன்னர் யாகங்களின் மீது கொண்டிருந்த மோகத்தினை ஒழித்து இந்திரனுடன் சமாதானம் செய்து கொண்டார். இம்மனநிலையே பகவத்கீதை ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி எட்டில் அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஜனார்த்தனா, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று வெளிப்படுத்துகிறார். துரியோதனனும் அவன் நண்பர்களும் ராஜ்யத்தை அடையும் பேராசையினால் தங்கள் புலன்களை இழந்தனர். பேராசையினாலும் காமத்தாலும் கவரப்பட்ட ஒருவர் புத்தியை இழக்கிறார். ஆனால் அர்ஜுனன் பக்தனாகையால் பின்வருமாறு சிந்தித்தார். இந்த முட்டாள்கள் ராஜ்யத்தை அடையும் பேராசையினால் புத்தியை இழந்துள்ளனர். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் தர்ம நெறிப்படி சிந்திக்காவிடில் மக்கள் எல்லாம் என்னை அர்ஜுனன் கிருஷ்ணரின் மகாபக்தன், கிருஷ்ணரும் அங்குள்ளார், ஆனால் அர்ஜுனன் குரு மித்திர உறவினர்களை கொல்லும் பாவச் செயல்களை செய்கிறானே என்று தூற்றுவர். ஒரு தூய்மையான பக்தர் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் முன் அதை சரியாக செய்கிறோமா என்று கவனிக்க வேண்டும். மற்றவர்கள் பேராசையால் புத்தியை இழந்து நடக்கலாம். ஆனால் பக்தர் அவ்வாறு இருக்கக்கூடாது. பக்தர் பொறுப்பானவராக இருக்க வேண்டும். யாரும் குறை சொல்லாதபடி அவர் நடந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் மற்றவர்கள் எந்த வகையான பக்தர் இவர் என்று நினைப்பர்.
பிருது மன்னர் பகவானின் தூய பக்தராகையால் இந்திரன் செய்த அனைத்து தவறுகளையும் பொறுத்து பிரம்மாவின் அறிவுரைப்படி இந்திரன் மேலும் புதிய பாவ பாதைகளை உலகுக்கு அறிமுகப்படுத்தாதபடி தன்னுடைய நூறாவது யாகம் குறைபட்டாலும் பரவாயில்லை என்று இந்திரனுடன் சமாதானம் செய்து கொண்டார். இதுவே பக்தரின் பண்பாடு. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் விதுரர் தந்த விருந்து என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.